பேர் வச்ச பிறகு குழந்தைக்கு செய்ய வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, அகீகாண்டு ஒரு தர்மம் செய்யணுங்க. குழந்தைகளுக்காக குழந்தை பிறந்துருச்சுன்னு சொன்னா அந்த குழந்தைகளுக்காக என்ன செய்யணும்? அகீகாங்கிறது, அகீகான்னு சொன்னா ஒரு ஆட்டை அறுத்து அதை வந்து நம்ம சொந்த பந்தங்களுக்கு ஏழைகளுக்கு பங்கிட்டு கொடுத்து நாமளும் சாப்பிடுறது. அது இருந்தா சமைச்சியோ சமைக்காமலே பச்சையாவது கொடுக்கலாம். அகீகாங்கிறது வந்து அந்த மாதிரி கொடுக்கிற ஒரு சந்தோஷத்தை வெளிப்படுத்துற விருந்துக்கு பேர் தான் அகீகாங்கிறது. இப்படி ஒரு விருந்து கொடுப்பதற்கு மார்க்கத்துல அனுமதி இருக்கு. அனுமதி இருக்குங்கிறது மாத்திரம் இல்லாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அதுக்கு ஒரு ஆர்டரும் பண்ணியிருக்கிறாங்க. எப்படி பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக புகாரியில 5471வது Hadhees ல இருக்கிறது, மஅல் குலாமி அகீகத்தும், ஒவ்வொரு குழந்தைக்கும் அகீகா இருக்கிறது. ஃபஹீகு அன்ஹு தமன், அவர் சார்பாக வந்து ரத்தத்தை ஓட்டுங்க, ரத்தம் ஓட்டுங்கன்னா ஆட்டை எடுத்து கொடுங்கன்னு அர்த்தம் சொல்லுங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக புகாரியில 5471வது Hadhees ல இருக்கிறது. அப்ப அகீகாங்கிறது வந்து அது கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு விளங்குது. அதே நேரத்துல வந்து இது கொடுக்க சொல்லி ரசூல் ஆர்டர் பண்ணிட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆர்டர் வந்து இருந்தா கடமைன்னு ஆயிரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒண்ணு செஞ்சா நல்லது, செய்யாட்டி நல்லது இல்லைன்னா அது சுன்னத்தும்போம். விளங்குதா? செஞ்சு ஆகணும்னு ஆர்டர் பண்ணிட்டாங்கன்னு வைங்க, அது கடமை ஃபர்லுங்கிற நிலைக்கு வந்துடும். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அகீகா ஒவ்வொரு குழந்தைக்கும் அகீகா இருக்கிறது, அவருக்காக வேண்டி நீங்க ரத்தத்தை ஓட்டுங்கள் ஆட்டை அறுங்கள்னு சொல்றாங்களே, இந்த ஆர்டர் கடமையா அல்லது வந்து சிறந்த நடைமுறை என்று எடுத்துக்கொள்வதா அப்படின்னு பார்த்தா வேற ஒரு Hadhees இருக்கிற காரணத்தினால இதை கடமைன்னு எடுத்துக்கிற இயலாது. அது என்ன Hadhees ன்னு கேட்டா, அபூதாவுதுல 2459, முஸ்னத் Ahmed ல 6695, 6591. இந்த Hadhees ல என்ன இருக்குன்னு கேட்டா, மம் உலிதலஹு வலதுன், யாருக்காவது ஒரு குழந்தை பிறந்து ஃபஅஹப்ப அன் யன்சக அன்ஹு, அவர் சார்பாக அறுத்து பலியிட அவர் விரும்புவாரையானால் ஃபல் யன்சக அனில் குலாமி சாத்தானி, உலா ஆம்பளை பிள்ளைக்காக வேண்டி 2 ஆட்டை அறுத்து பலியிடட்டும். இதுல என்ன வருதுன்னா அஹப்பன்னு வருது, விரும்புனா செய்யுங்கிறாங்க. ஒரு குழந்தை பிறந்து அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்த ஒருத்தர் விரும்பினாரையானால் இதை செய்யலாம், விரும்பினால் செய்யுங்கள் இங்க வந்துட்ட காரணத்தினால கட்டாய கடமைங்கிறது கிடையாது. செஞ்சா உங்களுக்கு அதுக்கு நன்மை கூட கிடைக்கும். செய்யலையா 5 வேளை தொழுகிறண்டா இல்ல கேள்வி கேட்பானே, ரமலான் மாசம் நோன்பு வைக்கலன்னா கேள்வி கேட்பானே, ஹஜ்ஜி செய்ய வாய்ப்பு வசதி இருந்து செய்யலைன்னா கேள்வி கேட்பான், அப்படி கேட்பானா? கேட்க மாட்டான். செஞ்சா நன்மை, செய்யலையா அது கொஸ்டின் இல்லை. ஏன் அப்படி எடுக்கிறோம்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்புனா செய்யட்டும்னு சொல்ல மாட்டாங்க. கடமையான காரியத்துக்கு விரும்புனா நீ 5 வேளை தொழு, விரும்புனா ரமலான்ல நோன்புன்னு சொல்லுவாங்களா? வையினா வைதான், விரும்புனாங்கிறதுக்கு அங்க வேலையே கிடையாது. விரும்பினால் செய்யுங்கள்னு ஒரு வார்த்தையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்டாங்கன்னு சொன்னா, நசையில 4141 கூட இந்த கருத்து இருக்கு. மன் அஹப்ப, யார் விரும்புகிறாரோ அப்படிங்கிற வார்த்தை. அப்ப யார் விரும்புகிறாரோ அவர் கொடுக்கட்டும்னு சொன்ன காரணத்தினால என்ன விளங்குதுன்னு கேட்டா, அகீகா என்பது வந்து கட்டாய கடமை இல்லை, ஆனால் நல்லது. ஆம்பளை பிள்ளை பிறந்தாலும் சரி பொம்பளை பிள்ளை பிறந்தாலும் சரி, அந்த சந்தோஷம் ரெண்டு சந்தோஷத்துக்குரிய காரியம் தானே, அதை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி அதை ஒரு ஆட்டம் இருக்கணும். சரியா? எப்ப இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமதியில 1142, 1442, நசையில 4149, அபுதாவுல 2455, 3156 ஆகிய எண்களை கொண்ட ஹதீஸாக வருகிறது. இதுபஹ அன்ஹு யௌம சாபிஇ, ஏழாவது நாள் அன்று குழந்தையின் சார்பாக அறுக்க வேண்டும் அப்படின்ட்டாங்க. இந்த ஏழாவது நாள் பேர் வைக்கணும்னு ஒரு Hadhees சொன்னோம், அதுதான் இது. ஏழாவது நாள் அகீகா கொடுக்கணும், ஏழாவது நாள் அறுக்கணும்ட்டாங்க. ஆனா பேர் வைக்கிறதை பொறுத்த வரைக்கும் ஏழாவது நாள் என்று நம்ம சொன்னோம். ஏன் அப்படி சொன்னோம்னு கேட்டா, முதல் நாள பேர் வச்சிருக்கிறதுனால. இதுல ஏழாவது நாள் அறுக்கணும்னு சொன்ன ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம், முதல் நாள் யாருக்காவது அறுத்தாங்க என்றோ ரெண்டாவது நாள் அறுத்தாங்கன்னு வராத காரணத்தினால அதை ஏழாவது நாள் தான் ஏழாவது நாள் தான் எடுத்துக்கணும். ஏழாவது நாள் அன்னைக்கு என்ன செய்யுங்க, அருங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி சொல்லிட்டாங்க. அப்ப ஏழாவது நாள் அன்னைக்கு அறுக்கலைன்னு சொன்னா அது கிடையாது. இப்ப குழந்தை பிறந்துருச்சு, பிறந்த அன்னைக்கு ஒருத்தன் அந்த மூணுலாம் இருக்காது. அதுக்குள்ள சில ஏற்பாடுலாம் பண்ணணும். ஆடு போய் வாங்கணுமா இல்லை, முதல்ல எல்லாரும் ஆட்டை கட்டி வச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. ஆடு வாங்கணும், அதுக்கு ஒரு சின்ன ஒரு தோல் பண்ண வேண்டிய விஷயம் இருக்கு, ஆஸ்பத்திரி செலவு இருக்கு, ஒரு வாரமா டைம் வேணும் இல்லையா? அதுக்கு தான் எல்லாம் அறிவுபூர்வமா இருக்கு மார்க்கத்துல. அந்த ஒரு வாரத்துக்கு ஒன்று தோல் பண்ண முடியும் செஞ்சுட்டு போ, இல்லைன்னா விட்டுட்டு போ அப்படிங்கிற அடிப்படையில ஏழாவது நாள் அன்னைக்கு என்ன செய்யணும், அக்கீக்காங்கிறத வந்து கொடுக்கணும். சரி, சில ஹதீசுகள்ல 14வது நாள் 21வது நாள் கூட கொடுக்கலாம் அப்படின்னு சில Hadhees இருக்கிறது. எங்க இருக்குன்னு கேட்டா பைஹக்கிங்ல 9வது வால்யூம்ல 303வது பக்கத்தில் இருக்கிறது. Hadhees நம்பர்ல சொல்வதாக இருந்தால் 19076வது ஹதீஸாக இருக்கிறது. அது என்ன இருக்குன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தூபஹுலி சப்இன், ஏழாம் நாள் என்று மறுக்கலாம், ஒரு அர்பயாசரத்தை வந்து 14வது நாள் மறுக்கலாம், ஒரு இஹ்தாவு இஸ்ரீன 21வது நாள் கூட இருக்கலாம் அக்கீகா என்பதை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க என்று சொல்லி பைஹக்கியில 19076வது ஹதீஸாகவும் இருக்கிறது. இதே கருத்து வந்து இதே Hadhees வந்து தபரானி அவர்களுடைய அவுசத்துங்கிற நூல்ல 5வது வால்யூம்ல 136வது பக்கத்துல Hadhees நம்பர்ல சொல்றதா இருந்தா 4882வது ஹதீஸாக இதே Hadhees இடம்பெற்றிருக்கிறது. அதே மாதிரி தபரானி அவர்களுடைய மோஜமு சகீர் அப்படிங்கிற நூல்ல ரெண்டாவது வால்யூம், ரெண்டு வால்யூம் தான் மொத்தமே, அது ரெண்டாவது வால்யூம்ல 29ஆம் பக்கத்துல Hadhees நம்பர்ல சொல்றதா இருந்தா 723வது ஹதீஸாகவும் இது இடம்பெற்றிருக்கிறது. இதுல வந்து எல்லாத்துலயுமே இந்த மூணுலையுமே, அதாவது பைஹக்கில இருக்கிற Hadhees, தபரானியுடைய அவுசத்துல இருக்கிற Hadhees, தபரானியுடைய சகீர்ல இருக்கிற Hadhees, இது எல்லாத்துலயுமே இது அறிவிக்கிற ஒரு ஆள் வந்து இஸ்மாயில் பின் முஸ்லிம், முஸ்லிம் என்பவருடைய மகன் இஸ்மாயில் அப்படிங்கிறவரு இடம்பெற்றிருக்கிறார். இவரை பத்தி என்ன அபிப்பிராயம் கேட்டா, லம் யஸல் முக்தலித்தன், யஹ்யல் கத்தான் சொல்றாரு, இவர் ஒரே குழப்பிக்கிட்டு இருக்கிற ஒரு ஆள். இந்த ஆள் இஸ்மாயில் முஸ்லிம் இருக்கிறார, எந்த அளவு குழப்புவார்னு கேட்டா, கானயு ஹத்திசுனா பில் ஹதீஸில் வாஹிது அலா சலாசத்தில் உருபின், ஒரு ஹதீஸ மூணு சீஸ் அறிவிப்பார். ஒரு ஆள்கிட்ட பேர் ஒரு Hadhees ஒரு அறிவிப்பார் இப்படி சொன்னாங்க, அதே செய்தியை அடுத்த ஆள்கிட்ட சொல்லும் போது அது மாதிரி சொல்ல மாட்டார், வேற இன்னும் கொஞ்சம் கூட்டி குறைச்சு வேற டைப்பா சொல்லுவாரு, இன்னொரு ஆள்கிட்ட வேற மாதிரி சொல்லி போடுவாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? குழப்பி விட்டு எதிரியும் தெளிவு சார்பு இல்லாத ஆள் உன்னோட கொண்டு சொல்றாரு. மறதியின் காரணத்தினாலேயோ நினைமாற்றல் குறையும் காரணத்தினாலே வேணும் உண்டோ என்னன்னு தெரியல, குழப்புவார், குழப்பி அறிவிக்கக்கூடிய ஒரு ஆள் இவரு அப்படின்னு சொல்றாங்க சொல்றது. அதே மாதிரி வந்து யஹ்யாவும் அப்துல் ரஹ்மான் ரெண்டு பேருமே லாயு ஹத்திசானி இஸ்மாயில் மக்கி, இஸ்மாயில் மக்கின்னு இவருக்கு பேரு, இஸ்மாயில் மக்கி வழியாக எதையுமே அறிவிக்க மாட்டார்கள் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி யஹ்யா பின் மொயின் என்ன சொல்றாருன்னு கேட்டா, லைஸபி ஷையின், இவர் ஒரு கணக்குல எடுத்துக்கூடாது, இவர் வந்து என்ன செய்யக்கூடாது, கணக்குல எடுத்துக்கிற கூடாதுங்கிறார். இப்னுல் மதீனி என்ன சொல்றாருன்னு கேட்டா, லா அக்துபு ஹதீஸ, இவருடைய எந்த வயசு நான் ரெக்கார்டே பண்ண மாட்டேன், இவர் சொன்னாரு சொன்னா நான் பதிவு பண்றதே கிடையாது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி வந்து இவரு அபு ஹாத்தம் ராசி சொல்றாரு, லைஃபுல் Hadhees, இவர் வந்து பலவீனமான ஹதீஸை சொல்லக்கூடியவர் அப்படிங்கிறாங்க. இப்படி எல்லா அறிஞர்களுமே இஸ்மாயில் பின் முஸ்லிம் அல் மக்கி, மக்காவை சேர்ந்த முஸ்லிமுடைய மகனாகிய இஸ்மாயில் என்பவர் வந்து ஆளு சரியில்லாத ஆளு, இவரை கணக்கில் எடுத்துக்கிற கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த ஒரு ஆள் வழியாகத்தான் எல்லா நூல்லையும் இந்த Hadhees வருது. இது 7 தப்பி போனா 14ல கொடுங்க, 14 தப்பி போனா 21ல கொடுங்க அப்படிங்கிற செய்தி வந்து ஏற்கத்தக்க நபர்கள் வழியாக நமக்கு அறிவிக்கப்படவில்லை. 7வது நாள் கொடுங்கள் என்பதை சொல்லக்கூடியவங்க எல்லாம் ஏற்கத்தக்க ஆள்களா இருக்கிறாங்க. 14வது நாளும் கொடுக்கலாம், 21 கொடுக்கலாம்னு சொல்லக்கூடியவங்க வந்து ஏற்கத்தக்க ஒரு ஆளாக இல்லை, குழப்பவாதியா இருக்கிறாரு. அந்த மாதிரி இருக்கிறதுனால என்ன செய்யக்கூடாது, அதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. 7வது நாள் தான் கொடுக்கணும். வசதி இருந்தா 7வது நாள் கொடுங்க, இல்லையா அதுவும் பிரச்சனை இல்லை. சக்தி ஏன்னா விரும்பினா கொடுக்கறது தானே. அதே நேரத்தில் கொடுக்கணும்னு சொல்லி என்ன செய்யக்கூடாது, கடனை வாங்கி 7ஆம் நாள் கொடுக்கணும் வட்டிக்கு வாங்கி அது மாதிரி கஷ்டப்பட்டு நமக்கு என்ன சக்தி தான் அதெல்லாம் செய்யக்கூடாது. இயற்கையா நமக்கு முடியுமா அதை கொடுக்கறதுனால நாளைக்கு சாப்பாட்டுக்கு இன்னைக்கு வாங்கி கொடுத்துட்டு 3 நாளைக்கு பட்டினியா கிடக்க முடியுமா? நம்முடைய வருமானம் எல்லாத்தையும் கணக்கு பண்ணி அது மாதிரி எந்த ஒரு ஆத்மாவையும் சக்திக்கு மீறி எல்லாம் சிரமப்படுத்த மாட்டான் இருக்கு. கடமையான விஷயங்கள்லயே இது விரும்பினா செய்யக்கூடிய ஒரு விஷயம் தான். அக்கீக்காங்கிற அல்லாஹ் நல்லா தந்திருந்தான்னு சொன்னா ஒரு 7வது நாள் அந்த சந்தோஷத்தை கொண்டாடுவதற்காக ஒரு ஆட்டை அறுக்கிறதுனால எல்லாம் பெருசா நமக்கு பின்னாடி வராது என்று இருக்கக்கூடியவர்கள் செய்யலாம். இன்னைக்கு ஒரு ஆட்டை அறுத்தா ஒரு மாசத்துக்கு செலவுக்கு காசு இருக்காது, மாச சம்பளக்காரன் இன்னைக்கு வந்து ஆட்டை இருக்கு 4 ரூபாய் அறுத்து கொடுத்துட்டு ஒரு மாசம் சோறு திங்கணுமே, அதெல்லாம் பாதிக்கின்றது. அவன் தான் செய்யக்கூடாது, நமக்கு மேல சிரமத்தை இழுத்து போட்டுக்கிற கூடாது. அந்த அடிப்படையை கவனித்துக் கொள்ள வேண்டும். அடுத்தது வந்து இந்த அக்கீக்காங்கிறத வந்து யாரு கொடுக்கணும்? குழந்தைய பெத்த தகப்பன் தான் கொடுக்கணும்னு கிடையாது. இந்த டௌரி ஊர்லாம் வாங்குறாங்கல்ல, டௌரிலாம் அதெல்லாம் இல்லை. ஒன்னே ஒண்ணு இருக்கு, என்ன செய்யலாம்? இந்த அகீகா வந்து மாமனார் இருந்தாலும் கொடுக்கலாம், தப்பு இல்லை. இந்த அகீகா வந்து பெத்த தகப்பன் கொடுத்தாலும் ஓகே தான். தகப்பன் இல்லாம என்ன செய்யலாம்? அம்மாவுடைய தகப்பன், குழந்தையுடைய அம்மாவுடைய தகப்பன் மாமனார் இருக்காங்க இல்லையா, அந்த மாமனார் கொடுத்தாலும் ஓகே தான். ஏன்னு கேட்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அந்த ஹசன் ஹுசைனுக்காக கொடுத்துருக்காங்க, அலி கொடுக்கல. அலி தானே தகப்பனாரு, அவருடைய அகீகாவை ரசூல் ஸல்லல்லாஹு பார்த்தா இவர் பாவம் கஷ்டப்படுறாரு, நம்ம கொடுத்துட்டு போயிருவோம் அப்படின்னு என்ன பண்ணாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹசனுக்கு அவங்க தான் அகீகா கொடுத்தாங்க, ஹுசைனுக்கு அகீகா அவங்க தான் கொடுத்தாங்க. அது ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னு கேட்டா அதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது இது அன்புங்கிறாங்க. அதாவது அறுக்கப்படணும் அவ்வளவுதான். அது வந்து இவர் தான் கொடுக்கணும்னா ஒண்ணு சர்த்து கிடையாது, தகப்பா இருக்கணும் அவனுக்கு கடமைன்னு சொல்ல கிடையாது. இந்த குழந்தை பிறந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்கு தகப்பன்ட்ட வசதி இருக்கு, சில நேரத்துல தகப்பன்ட்ட வசதி இருக்காது, சித்தப்பாட்ட வசதி இருக்கும், பெரியாப்பாட்ட வசதி இருக்கும். நீங்க கூட இப்ப நான் கொடுக்குறேன் அப்படின்னு அவர் கொடுக்கலாம், அவர் கொடுத்த வைக்கலாம். அதாவது அவர் தான் கொடுக்கணுங்கிறது கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை என்ன போடுறாங்கன்னு கேட்டா தகப்பன் கொடுப்பான் என்று போடாம இந்த 7 நாள்ல கொடுக்கணும்னு Hadhees வாசல் அதுல வர்ற வாசகம் என்ன வருதுன்னு கேட்டா இது பகவான் அன்பு, அவன் சார்பாக அறுக்கப்பட வேண்டும். செயற்பாட்டு வினை, இவர் அறுக்க வேண்டும் கிடையாது. அதனால அந்த குழந்தை பிறந்துச்சுன்னா தகப்பன் கொடுக்கலாம், தாய்க்கு தனியா வசதி தாய் கூட கொடுக்கலாம், மாமனார்ட்ட வசதி இருந்தா மாமனார் கொடுக்கலாம், சித்தப்பா பெரியப்பாட்ட வசதி இருந்தா அவர் கொடுத்துட்டு போகலாம், தாய் மாமாட்ட வசதி இருந்தா தாய் மாமா கொடுக்கலாம், யாராச்சும் கொடுக்கலாம். யாரு கொடுத்தாலும் அந்த அகீகாங்கிற அந்த நன்மை கிடைச்சி போய்விடும் என்பதற்கு இது ஆதாரமாக இருக்கிறது. இதை விளங்கிக்கணும். அதே மாதிரி வந்து என்ன கொடுக்கணும்னு கேட்டா, ஆம்பளை பிள்ளைன்னா 2 ஆடு கொடுக்கணுங்க, பொம்பளை பிள்ளைன்னா ஒரு ஆடு கொடுக்கணும். இது ஆம்பளை பொம்பளை பாரபட்சத்துக்காக இல்ல, சைக்காலஜிக்கலா மனிதனுக்கு சுமை. பொம்பளை பிள்ளைன்னா எனக்கு ஆமா நீ Quran சொன்னா அவனுக்கு இன்னும் இதாயிரும். அதனால இயற்கையாக குறைந்த சந்தோஷம் தான் அவனுக்கு இருக்கிறது. அது ஏதோ காரணத்துக்காக மார்க்கம் ஒரு தத்துவத்தோட வச்சிருக்கிறது. ஆண் குழந்தை பிறந்தவர்கள் என்ன செய்யணும்? 2 ஆடுகள் கொடுக்க வேண்டும். பெண் குழந்தை பிறந்தவர்களா இருந்தா ஒரு ஆடு கொடுக்க வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக திருமதியில 1433, நசையில 4145, அபூதாவுல 2451, இப்னு மாஜாவுல 3153, 3154, முஸ்னத் Ahmed ல 661, 6695, 23066, 26056, 26057, 26268, 26270, 26271, 26465. இவ்வளவு இடங்கள்லையும் என்ன இருக்குன்னு கேட்டா, ஆம்பளைன்னா 2 கொடுங்க, பொம்பளைன்னா 1 கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதே மாதிரி வந்து இதே கருத்து வந்து திருமதியில 1435, வேற கொஞ்சம் வார்த்தையை கொண்டு 4147, 2452, 2453, 26053, 26272. இதுல எல்லாம் என்ன இருக்குன்னா, கொடுக்கிற ஆடு வந்து பொட்டாடாவும் இருக்கலாம், கிடாயாவும் இருக்கலாம். ஆனா ஆம்பளைக்கு 2 கொடுங்க, பொம்பளைக்கு 1 கொடுங்க, சேர்த்து இருக்குது. இதுதான் டிஃபரன்ஸ். அப்ப இந்த மாதிரி வந்து கொடுக்கணும்னு இருக்குது. ஆம்பளை பிள்ளை 2 கொடுங்க, பொம்பளை பிள்ளை 1 கொடுங்க. சில பேருக்கு வசதி இருக்காது, ஆம்பளை பிள்ளையும் பிறந்திருக்கு, ஒரு ஆடு கொடுக்க வசதி இருக்கு, கொடுக்கலாமா? கொடுக்கலாம். அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசனுக்கும் ஹுசைனுக்கும் ஒவ்வொரு ஆடு கொடுத்தாங்க என்று சொல்லி அபூதாவுதுல 2458வது Hadhees ல இருக்கு. இது ஆதாரப்பூர்வமான Hadhees தான். அப்ப ஒரு ஆடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹசனுக்கும் கொடுத்தாங்க, ஹுசைனுக்கும் கொடுத்தாங்க. 2 ஆடுக்கு வசதி இருக்கிறவங்க 2 கொடுங்க, வசதி இருந்தால் 2க்கு முன்னுரிமை கொடுங்க. ஆம்பளை பிள்ளையும் பிறந்து போச்சு, வசதியும் வந்து 1 தான் கொடுக்க முடியும், 1 கொடுங்க. 1 கொடுக்குறேன்னா கஷ்டம் இல்லாம கொடுத்துடலாம். 2 கொடுத்தா சிரமமா இருக்குமா? வேண்டியதில்லை, அல்ல பறக்கத்தை தந்திருக்காங்க, மேல கொடுத்துருப்பாங்க. இப்படித்தான் அதை எடுத்துக்கணுமே தவிர கம்பல்சரியா 2 தான், ஒண்ணுக்கு கொடுக்க வசதி இருந்தாலும் ஒண்ணு கடனை வாங்கி பிச்சை வாங்கி யாசனை வாங்கி அப்படிங்கிறது கிடையாது. இந்த அகீகா சம்பந்தமாக இன்னும் சில சட்டங்களும், குழந்தை பிறந்த பிறகு என்ன செய்யணும் என்று இன்னும் சில சட்டங்களும் இருக்கிறது. அதை பார்த்து விட்டு நம்ம அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போவோம். இந்த அகீகா தொடர்பாக வேறு சில சட்டங்களை, வேறு சில தவறான நம்பிக்கைகளை பற்றி இன்றைய தினம் பார்ப்போம்.
அகீகா கொடுக்கும் பொழுது அதனுடைய அந்த ஆட்டினுடைய எலும்புகளை முறிக்கக்கூடாது, முழுசா தான் போடணும். அது அப்படி யாருக்கும் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, சமைக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு முழு எலும்பை வந்து ரெண்டா மூணா துண்டு பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கை நிறைய பகுதிகளில் இருக்கிறது. அப்படி சில கிதாபுகள்ல நூல்கள்ல அப்படி எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த மாதிரி செய்வதற்கு எது ஆதாரமாக இருக்கிறது என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசன் ஹுசைன் ரெண்டு பேருக்கும் அகீகா கொடுக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அதனுடைய எலும்பை நீங்க முறிக்காதீங்க என்று சொன்னாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி அபூதாவுத் அவர்களுடைய மராசில் அப்படிங்கிற நூல்ல இடம்பெற்றிருக்கிறது. இந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னார்கள் என்ற செய்தியை அறிவிக்கிறவர் யாருன்னு கேட்டா ஜாஃபர் இப்னு முஹம்மதுங்கிறவர் அறிவிக்கிறார். அவர் யார் வழியாக அறிவிக்கிறார்னா அவருடைய தகப்பனார் வழியாக அறிவிக்கிறார். அது முகமது. இந்த முகமது யாருன்னு கேட்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்து 4 தலைமுறைக்கு பிந்தினவர். இவர் தான் அறிவிக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒன்றை அறிவிப்பதாக இருந்தால் சஹாபாக்கள் தான் அறிவிக்கணும். இந்த நூல் இடம்பெற்றிருக்கிறது கூட மராசினாலேயே முர்சல்கள், முர்சல் என்று சொன்னா நபித்தோழர்கள் வழியாக இல்லாமல் அடுத்து வரக்கூடியவர்களால் அறிவிக்கப்படக்கூடிய செய்தி இந்த கிதாபுக்கே பேர் அதுதான். அப்ப முர்சல் அதாவது நபித்தோழர் இல்லாம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரடியாக பார்க்காம அதுக்கு பிந்தி வரக்கூடியவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்பாக ஒன்றை அறிவிப்பார்களே ஆனால் அது ஆதாரமாக ஏற்றுக்கொள்ளப்படாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்கன்னு சொன்னாலும் சரி, அவங்க சொன்னாங்கன்னு ஒன்றை சொன்னாலும் சரி, அதை எப்ப ஏத்துக்கணும்னு கேட்டா அதை சஹாபி சொல்லணும். ஒரு அபூபக்கர், ஒரு உமர், ஒரு உஸ்மான், ஒரு அலி, ஒரு அபூ ஹுரைரா, ஒரு இப்னு அப்பாஸ், ஒரு இப்னு உமர், இப்படியான ஆட்கள் வந்து சொன்னாதான் ஏத்துக்கணுமே தவிர சஹாபாக்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடியவர்கள் சொல்வதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அது வந்து நம்பகத்தன்மை இல்லாது. அதனால இந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எலும்பை முறிக்க கூடாதுன்னு சொன்னதுக்கு ஆதாரப்பூர்வமான செய்தியாக இல்லாததுனால அப்படி ஒண்ணு சட்டம் கிடையாது. அடுத்தது வந்து இந்த அகீகாவாக அறுக்கப்படுகிற அந்த இறைச்சியை என்ன செய்யலாம்? சில பேர் வந்து நாம சாப்பிடக்கூடாது, அப்படியே கொடுத்துடணும், ஏழைக்கு தர்மம் செய்யணும் என்பது மாதிரி எல்லாம் சில பேர் சொல்றாங்க. ஆனால் குர்பானி அதை இந்த அகீகாவை என்ன செய்யணும்னு வந்து வரல.
இதை வந்து ஏழைக்கு கொடுங்கன்னு வரல, நீங்க சாப்பிடுங்க என்று சொல்வதற்கும் ஆதாரபூர்வமானது இல்லை, நீங்க சாப்பிடாதீங்க என்று சொல்வதற்கும் ஆதாரபூர்வமான எந்த ஒரு அறிவிப்பும் வரல. அது அவர் அந்த குழந்தை சார்பா என்ன செய்யுங்க, ஒரு ஆட்டை அறுங்க, ரெண்டு ஆட்டை அறுத்துருங்க அப்படிங்கிறது மட்டும்தான் வந்திருக்கிறது. இப்படி வரக்கூடிய நேரத்துல என்ன ஒரு சட்டமும் சொல்லப்படலைன்னு சொன்னா நம்ம இதே மாதிரி உள்ள குர்பானி இருக்கு பாருங்க, அதைத்தான் இதுக்கு முன்மாதிரி எடுத்துக்கணும். ஏன்னா இது மாதிரி ஒண்ணு இருக்கிறது. குர்பானி என்ற அந்த ஹஜ் பெருநாள் தினத்துல நம்ம அல்லாவுக்காக ஒரு ஆட்டை நம்ம அறுக்கிறோம். அறுக்கக்கூடிய நேரத்துல அந்த ஆட்டினுடைய இறைச்சியை நாம சாப்பிடலாம். வசதியா இருந்தா கூட நம்முடைய சொந்தக்காரங்களுக்கு கொடுக்கலாம், ஏழைகளுக்கும் கொடுக்கலாம், எல்லாத்தையும் ஏழைக்கு வேண்டாலும் கொடுத்துக்கலாம், அல்ல எல்லாத்தையும் சொந்தக்காரங்களுக்குள்ள பங்கு வேண்டாலும் வச்சுக்கலாம், விரும்பினா நாமளே கூட எல்லாத்தையும் என்ன செய்யலாம், சாப்பிடறதுனாலும் சாப்பிட்டுக்கலாம் என்று அந்த உலுஹியா குர்பானியுடைய சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதுனால அதே அடிப்படையை கொண்டு நம்ம என்ன செய்யலாம், அகீகா என்பதை வந்து அந்த குழந்தையுடைய நன்மைக்காக வேண்டி அல்லாஹ் குழந்தையை தந்தான் அப்படிங்கிறதுக்கு அவனுக்காக செய்யக்கூடியது, அவன் அந்த நன்றி கடனாக இது செய்யப்படக்கூடியது. அதனால அது அப்படிதான் எடுத்துக்கணுமே தவிர நீங்க சாப்பிடக்கூடாது, அதை தொடக்கூடாது, எலும்பு முறிக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இதை வந்து அகீகா சம்பந்தமாக அறிந்து கொள்ள வேண்டும்.